இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். திருமறை தியான நேரத்திற்கு உங்களை நான் அன்புடன் அழைக்கிறேன். இஸ்ரவேல் மக்கள் எவ்விதமாக கடவுளின் ஆளுகையை தங்கள் வாழ்க்கையிலே நிராகரித்து கடவுளை வேதனைப்படுத்தினார்கள் என்கிற சோக சம்பவங்கள் பலவற்றை சாமுவேலின் முதல் புத்தகம் நமக்கு பதிவு செய்கிறது. அதை நாம் ஒன்று சாமுவேல் எட்டாம் அதிகாரத்தில் இருந்து கவனித்து வருகிறோம். கடந்த தியானத்திலே அவர்கள் இவ்விதமாக கடவுளின் ஆளுகையை தங்கள் வாழ்க்கையிலே ஏற்றுக்கொள்ளாமல் அதை நிராகரித்ததற்கு காரணமாயிருந்த பாவம் என்ன என்பதைத்தான் நாம் கவனித்து வருகிறோம். நான் ஏற்கனவே சொன்னேன், கடவுளின் ஆளுகை என்பது கடவுள் நம்முடைய வாழ்க்கையை கட்டுப்படுத்துவதற்கு நம்முடைய வாழ்க்கையை முழுவதுமாக கடவுளின் கரத்திலே அர்ப்பணித்து விடுவது. அதுதான் கடவுளால் ஆளுகை செய்யப்படுகிற வாழ்க்கை. எந்த சூழ்நிலையிலும் எல்லா சமயங்களிலும் கடவுளுடைய ஆளுகையை என் வாழ்க்கையிலே நான் ஏற்றுக்கொண்டிருக்கிறேன் என்பதற்கு அடையாளம் என்னவென்றால், அவருடைய கட்டுப்பாட்டுக்குள் இருந்து என்னுடைய வாழ்க்கையை நான் நடத்துவதும் செயல்படுத்துவதும் ஆகும். இதைத்தான் நமக்கு ஒன்று சாமுவேலின் புத்தகம் அதிகமாக நமக்கு சொல்லித் தருகிறது. ஏன் இறை மக்கள் இதற்கு எதிரானவர்களாய் மாறினார்கள் என்பதை கடந்த தியானத்திலே ஒரு காரியத்தை உங்களோடு நான் பகிர்ந்து கொண்டேன். இன்றைக்கு இரண்டாவது காரியத்திற்கு வருவோம். ஏன் அவர்கள் கடவுளின் ஆட்சியை நிராகரித்து ஒரு மன்னர் ஆட்சியை தேடினார்கள் என்பதற்கான காரணத்தை நீங்கள் ஒன்று சாமுவேலின் புத்தகம் எட்டாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்திலே நீங்கள் வாசிக்கலாம். இரண்டாவது பகுதியை நீங்கள் பாருங்கள். ஆகையால் சகல ஜாதிகளுக்குள்ளும் இருக்கிறபடி எங்களை நியாயம் விசாரிக்கிறதற்கு ஒரு ராஜாவை ஏற்படுத்த வேண்டும். எது இவர்களை கடவுளுடைய ஆளுகையிலிருந்து தூரமாய் கொண்டு போனது என்பதை நீங்கள் கவனிப்பீர்களானால் இங்கே வருகிற ஒரு வாக்கியத்தை நீங்கள் கவனிக்கலாம். சகல ஜாதிகளுக்குள்ளும் இருக்கிறபடி எங்களை நியாயம் விசாரிக்கிறதற்கு ஒரு ராஜாவை ஏற்படுத்த வேண்டும். அப்படியானால் என்ன புரிந்து கொள்ள வேண்டும்? மற்ற புறஜாதிகளினுடைய வாழ்க்கை முறையும் அவர்களுடைய வாழ்க்கை அமைப்புகளும் வழிமுறைகளும் இவர்களை கவர்ந்திழுத்து விட்டது என்பதுதான் அதனுடைய முடிவாகும்.
தாங்கள் எவ்வளவு பெரிய ஸ்லாக்கியத்திற்குரிய மக்கள் என்பதை கூட அவர்களால் இந்த நேரத்திலே உணர முடியவில்லை. வானத்தின் கீழே பூமியின் மேலே எந்த ஜாதி ஜாதியாருக்கும் கடவுளே அரசராக இருந்து ஆளுகை செய்யக்கூடிய பாக்கியம் கிடைத்ததில்லை. ஆனால் இவர்களுக்கு அந்த பாக்கியம் கிடைத்தது. கண்களில் பார்க்க முடியாத நித்தியமான சர்வ வல்லமையுள்ள ஒரு கடவுள் அவர்களை ஆளுகை செய்கிறார் என்பதனுடைய அருமையை அவர்களால் உணர முடியாமல் போனது. ஆனால் மற்ற புறஜாதிகள் மனிதர்களால் ஆளப்படுவதை அவர்கள் கண்டபோது அந்த வாழ்க்கை முறை இவர்களையும் கவர்ந்தெழுத்து விட்டது. உடனே இந்த வாழ்க்கையின் அருமையை உணராமல் அந்த ஆளுகை தங்களுக்கு வேண்டும் என்று அவர்கள் கேட்கிறதை நீங்கள் கவனிக்கலாம். நமக்கு வருகிற பாடம் என்ன? வாழ்க்கையிலே பல நேரங்களிலே நாம் இந்த உலகத்திலே வாழும்போது நம்மை சுற்றிலும் இருக்கிற புறஜாதி மக்களுடைய வாழ்க்கை முறையும் அவர்களுடைய வாழ்க்கை நடைகளும் நம்மை அறியாமலேயே நம்மை கவர்ந்து நாமும் அதை செய்ய வேண்டும், வாழ வேண்டும் என்கிற கவர்ச்சியை நமக்கு அது கொடுத்து விடுகிறது. இங்குதான் ஆபத்துகள் ஆரம்பிக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு கவர்ச்சிகள் இல்லாத இடத்திலே, சோதனைகள் இல்லாத இடத்திலே நாம் வாழவில்லை. அப்படிப்பட்ட கவர்ச்சிகளும் ஈர்ப்புகளும் சோதனைகளும் நிறைந்த ஒரு உலகத்தில் தான் நாம் வாழ்கிறோம். ஆனால் நாம் எவ்வளவு கவனமாக இருக்க வேண்டும். ஒருபோதும் புறஜாதிகளின் வாழ்க்கை முறை என்னை கவரக்கூடாது. அவர்களுடைய வாழ்க்கை நடைகள் என்னை அவர்கள் பக்கமாக இழுக்கக்கூடாது. இது என்ன செய்து விடுகிறது? எனக்கு இருக்கிற மேன்மையான வாழ்க்கையையும் ஸ்லாக்கியத்தையும் பாக்கியத்தையும் நான் உணர விடாமல் செய்து விடுகிறது. இதுதான் அங்கு ஏற்படுகிற மிகப்பெரிய ஒரு வேதனையான நஷ்டமான ஒரு காரியமாகும். இந்த காலை நேரத்தில் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் ஆராய்ந்து பாருங்கள். உலகத்தாருடைய அவர்களுடைய வாழ்க்கை முறைகளும் வாழ்க்கை நடைகளும் வழிமுறைகளும் உங்களை கவர்ந்திழுத்திருக்கிறதா? எந்த முறைகளை நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, நம்முடைய வாழ்க்கை முறையிலே நீங்கள் எதை எடுத்துக்கொண்டாலும் சரி, நீங்கள் புரிந்து கொள்வதற்காக நான் சில காரியங்களை சொல்லுகிறேன். ஒருவேளை ஒரு வீடு நீங்கள் கட்ட வேண்டும் என்றால் அதற்கு நீங்கள் பின்பற்றுகிற வழிமுறைகள் என்ன? ஒரு திருமணம் நீங்கள் செய்கிறீர்கள் என்றால் அந்த திருமணத்திலே நீங்கள் பின்பற்றுகிற முன்மாதிரிகள் என்ன?
என் வேதனையான காரியம் என்ன தெரியுமா? முழுக்க முழுக்க நம்முடைய கிறிஸ்தவ சமுதாயம் புறஜாதிகளுடைய வாழ்க்கை முறையினால் ஈர்க்கப்பட்டு அவர்களுடைய நடைமுறைகளினால் இவர்கள் கவரப்பட்டிருக்கிறார்கள் என்பதிலே ஒரு மாற்றமும் இல்லை. நான் சொல்வதை நீங்கள் புரிந்திருப்பீர்கள் என்று நான் நினைக்கிறேன். இறை மக்களே, நீங்கள் மேன்மையானவர்கள், கடவுளுடைய நேரடியான ஆளுகையின் கீழ் இருக்கிறவர்கள். அந்த ஸ்லாக்கியத்தையும் பாக்கியத்தையும் நீங்கள் உணர வேண்டும். அவருடைய கட்டுப்பாட்டின் கீழ் இருக்கிற வாழ்க்கை முறையும் அவருடைய கட்டுப்பாட்டின் கீழ் இயங்குகிற வாழ்க்கையினுடைய அருமையையும் நீங்கள் புரிந்திருப்பீர்கள் என்றால் ஒருபோதும் மற்ற கவர்ச்சிகள் உங்களை கொள்ளை கொண்டு போகாது. இதுதான் இன்றைக்கு நமக்கு ஏற்பட்டிருக்கிற அபாயம். உங்கள் வாழ்க்கையை நீங்கள் ஆராய்ந்து பாருங்கள். எந்த இடத்திலாவது இந்த உலகம் உங்களை கவர்ந்து விட்டதா? உலகத்தின் வழிமுறைகள் உங்களை ஈர்த்து விட்டதா? உலகத்தினுடைய முன்மாதிரிகள் உங்களுக்கு அருமையாக தெரிகிறதா? அப்படியானால் நீங்கள் அதை செய்வதற்கான ஒரு தீர்மானத்தை எடுத்து விட்டீர்கள் என்று அர்த்தம். அங்கே என்ன நஷ்டம் ஏற்படுகிறது என்று நான் ஏற்கனவே சொல்லிவிட்டேன். நீங்கள் ஏற்கனவே இருக்கிற இறை ஆளுகையின் மேன்மையை நீங்கள் உதாசீனம் செய்கிறீர்கள். இந்த வாழ்க்கையின் பெரிய உன்னத உன்னத ஆசீர்வாதத்தை நீங்கள் உணரவில்லை என்பதுதான் அதனுடைய பொருள். உணருங்கள். கடவுளின் கட்டுப்பாட்டில் இயங்குகிற வாழ்க்கையின் ஆசீர்வாதத்தை உணருங்கள். ஆண்டவரிடத்திலே கெஞ்சுங்கள். ஆண்டவரே, எந்த சூழ்நிலையிலும் இந்த உலகத்தின் முன்மாதிரிகளோ வாழ்க்கை முறைகளோ என்னை கவர்ந்து இழுத்து விடாதபடி என்னை காத்து கொள்ளும். அப்படி நான் செய்யும் பொழுதெல்லாம் நான் கடவுளுடைய ஆளுகையை என் வாழ்க்கையிலே உதாசீனம் செய்கிறேன் என்பதை உணரும்படி கிருபை தாரும் என்று ஆண்டவரிடத்திலே மன்றாடுங்கள். கடவுள் தாமே அப்படிப்பட்ட கிருபையினாலே நம் ஒவ்வொருவரையும் நிறைத்து வழிநடத்துவாராக. ஆமென்.